அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் 3ஆம் தேதி சனி பகவான் ஓய்வெடுக்க போகும் தருணமா அமைகிறது. அப்படிப்பட்ட இக்காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் கும்பத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் ஜூலை மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர் அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நலன்களையும் அளிப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான். சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்நாள் முக்கியமான விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி, அதாவது காரகன் சனியாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குறைந்திருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாங்க. சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, தாங்கும் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, தலைமை புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, மொழிகளில் பாண்டித்யம், விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவது ஆக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம்.
செலுத்துபவர். அளவில் அடிப்படையில் ஒரு குருவிற்கு அடுத்த மிகப்பெரிய கிரகம் சனி கிரகமாகும். இப்படிப்பட்ட சனி பகவானுடைய பலம் என்ன என்று பார்க்கும்போது குருவிற்கு பார்வை பலம், சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலப்படும், விருத்தி அடைந்து சனிக்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் அதே போல 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக அமைகிறது. அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அரசியல் பெறும் பலன்கள்ல அளவுகள் என்ன என்று பார்க்கும்போது நன்மை பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், மகரம். நன்மை தீமை இரண்டும் கலந்து பலன்கள் பெறும் ராசிகள் ரிஷபம், விருச்சகம். பரிகாரத்தின் மூலம் பயன் பெறும் ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். பொதுவான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது தினமும் விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலன்களை தரும். தினமும் விநாயகர் அகவல், அனுமன் சாலிஷா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது என்ற முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை செய்யாத மீனராசிக்காரர்களை நீங்கள் குடும்ப பெருமையை காக்க இருக்கீங்க. பெரியவர்கள் உங்களை மதிப்பார்கள். சமுதாய மாற்றத்திற்கு பாடுபட இருக்கீங்க. இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்துவிடும் என்று உணர்த்த நீங்கள் அன்பு அணுகுமுறையை கொண்டவர்கள். அது மட்டுமில்லாமல் இதுவரை உங்களது அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி ராசிக்கு வருகிறார். மூன்றாம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் களத்திர ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. ஜென்ம சனி இருந்தாலும் ராசிநாதன் குருவினுடைய ஸ்தானத்தில் வீண் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்க இருக்குது. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள்ல சிக்கிக்கொள்ளும் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் கோபம் ஏற்படுங்க. தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாக இருக்கு. ஆன்மீக எண்ணம் ஏற்படுங்க. அதே போல விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படுவதற்கு பல காரிய தடைகள் சந்திக்க இருக்கீங்க. அதன் மூலம் பிறரிடமிருந்து பகை போன்றவை உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது அவசியம். வாகனங்கள் செலவு ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேற்றுமை வரலாங்க. சொத்துக்களை அடைவதில் தாமதங்கள் ஏற்படலாமே தவிர தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை காணப்படுது. திட்டமிட்டு செயல்படுவதால் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை வீண் அலைச்சலை உண்டாக்கும். அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். லாபம் கிடைப்பது குறையுங்க. சரக்குகள் விற்பனையில் மிகவும் வேகம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது தொடர்பான முயற்சிகளுக்கு முடிவெடுக்க இருக்கீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டி வரலாங்க. சக ஊழியர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. பின் தொடர்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள் அடிக்கடி தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் பொதுவாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நீர்வரத்து நன்றாக இருக்குங்க. எனவே குறித்த காலத்தில் விதைத்தது அருளின் மிக விற்பனை மிகவும் நன்றாக இருக்குங்க. அதே சமயம் கால்நடைகளால் பலன்கள் உண்டாகுங்க. மாற்று பயிர்கள் மூலம் பொருளாதாரம் மேலோங்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கலைத்துறையிலருக்கு வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. மீனராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பைரவரை வழிபட்டு வாங்க. தேய்பிறை அஷ்டமதி தீதியை பைரவாஷ்டமி என்று கூறுங்க. அன்று பைரவரை வழிபட்டு வர சிறப்புகள் உண்டாகும். சிறப்பு பரிகாரமாக சஷ்டி தோறும் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்வது நன்மை தரும். எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது.